அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் உள்ள ஏக இறைவனின் அருள் நம்மை நல்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழி நடந்த அனைத்து நல்லோர் மீதும் சத்திய மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியினை துவங்குவதற்கு முன்பாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிற மிக முக்கியமான அடிப்படையை நாம் அனைவரும் அறிந்து கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்வதற்காக ஆயிரத்தி நானூறு சொச்ச ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக தேர்வு செய்தான். அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வஹி என்கிற இறை செய்தியை அருளி மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுமார் இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக இப்போது நாம் எந்த மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோமோ இதில் உள்ள சட்டங்களை நபிகள் நாயகம் மூலம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்கினான். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இறைவனின் புறத்திலிருந்து தமக்கு அருளப்பட்ட இறை செய்தியினை அல்லாஹுவின் புறத்திலிருந்து எப்போதெல்லாம் தமக்கு தெரிவிக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் மக்கள் மத்தியில் அதனை பிரச்சாரமாக, மக்கள் மத்தியில் அதனை அறிவுரையாக வழங்கினார்கள். இப்படி இருபத்தி மூணு வருஷ காலமாக அருளப்பட்டது தான் திருக்குரான். அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் திருக்குரானுக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் தான் ஹதீஸுகள். இவைகள் தான் இஸ்லாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் தாம் மரணிப்பதற்கு சுமார் ஒரு மூன்று மாத காலத்திற்கு முன்பு ஹஜ் என்கிற வணக்க வழிபாட்டினை நிறைவேற்றினார்கள். ரசூலுல்லாஹ் தம்முடைய வாழ்நாளில் உம்ராக்கள் பல உம்ராக்கள் செய்திருக்கிறாங்க. ஆனால் ஹஜ்ஜு ஒரு ஹஜ்ஜை தான் செய்திருக்கிறார்கள். அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி ஹஜ் என்று அழைக்கப்படுகிறது. சரியாக தாம் மரணிப்பதற்கு சுமார் ஒரு மூன்று மாத காலத்திற்கு முன்பு செய்த ஒரு வணக்கம். அந்த ஹஜ்ஜில் மக்களுக்கு நீண்ட ஒரு உபதேசத்தை வழங்கினார்கள். இருபத்தி மூணு வருஷ காலமாக மக்களுக்கு எதனை சொல்லி வந்தார்களோ, பிரச்சாரம் செய்தார்களோ அவற்றையெல்லாம் ரத்தின சுருக்கமாக சுருக்கி அந்த மக்களுக்கு தம்முடைய ஹஜ்ஜு என்கிற வணக்க வழிபாட்டினுடைய இறுதியில மக்களுக்கு சொன்னார்கள். அதுதான் இறுதி பேருரை என்று சொல்லப்படுகிறது.
அந்த ஹஜ்ஜில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஏராளமான உபதேசங்களை சொன்னார்கள். அந்த தருணத்தில்தான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபிகள் நாயகத்திற்கு அருளப்பட்டது, அல் யோம அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடையை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ ரதீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாத்தை தீனாக வழிமுறையாக உங்களுக்கு நான் பொருந்தி கொண்டேன் என்ற வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளுகிறான். அப்போ ஹஜ்ஜின் போது ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி ஹஜ்ஜில் தான் அல்லாஹ்வின் தூதருக்கு இந்த வசனம் அருளப்படுகிறது. இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்திற்கு எந்த கருத்தை முன்வைக்கிறான்? இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலகட்டத்திலேயே இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான். இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டான். இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி அல்லாஹ் தன்னுடைய அருட்கொடையை பூர்ணப்படுத்தி விட்டான். இதை திருக்குர்ஆன் நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. அப்ப இஸ்லாம் என்பது நபி நாயகம் காலத்திலேயே முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பிறகு உருவாக்கப்படுகிற எந்த ஒரு காரியமும் இஸ்லாமாக ஆகாது. இஸ்லாம்னா என்னங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு செயல் இஸ்லாத்தில் உள்ளதா இல்லையா என்பதை நாம் தீர்மானிப்பதாக இருந்தால் அதற்கு தேவையான மிக முக்கியமான அளவுகோல் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டு விட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்திலே இஸ்லாம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அப்போ இஸ்லாம்னு ஒன்றை நம்ம சொல்வதாக இருந்தால் அது நபிகள் நாயகம் காலத்தில் இருக்கணும், ரசூலுல்லாஹ் அதை சொல்லியிருக்கணும், ரசூலுல்லாஹ் அதை செய்திருக்க வேண்டும், நபிகள் நாயகம் அதனை அங்கீகரித்திருக்க வேண்டும். அப்பந்தான் அது இஸ்லாம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லாமல் அவங்க மரணத்திற்கு பிறகு உருவாக்கப்படுகிற எந்த ஒரு செயலும் ரசூலுல்லாஹ்வுடைய கவனத்திற்கு வராமல் அங்கீகரிக்காமல் நவீன காலகட்டத்தில் உருவாக்கப்படுகிற மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்படுற எதுவாக இருந்தாலும் அதற்கு நாம் இஸ்லாத்தின் சாயலை பூசினாலும் அது இஸ்லாமாக ஆகாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் காலத்தில் இல்லை. இது அளவுகோல். இப்போ உதாரணமாக இன்றைக்குள்ள முஸ்லிம்கள்ட்ட மார்க்கத்தின் பெயரால் பல்வேறு கா காரியங்களில் செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். ரபியுல் அவ்வல் மாதம், இப்போ ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த மாதத்தில் இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லிம்களில் பலரும் செய்யக்கூடிய ஒரு செயல் என்ன? மௌலுதுகளை ஓதுவார்கள். ரசூலுல்லாஹ் பிறந்த மாதம் என்று சொல்லி ரசூலுல்லாவை புகழ்கிறோம் என்று சொல்லி நாங்கள் சுபான மௌலுது என்கிற ஒரு புத்தகத்தை ஓதுவார்கள். அதை இஸ்லாம்னு நம்பி செய்கிறார்கள். அதை ஓதுனா நன்மை என்று நம்பி அவர்கள் அந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். இப்போ மௌலுது ஓதக்கூடிய இந்த செயல் இஸ்லாம் என்று சொல்லி செய்யப்பட்டாலும் இது உண்மையில் இஸ்லாத்தில் வருமா? மௌலுது ஓதுறது இஸ்லாமா? இஸ்லாத்தில் உள்ள ஒரு காரியமா?
அப்படி இது இஸ்லாத்தில் உள்ளது என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்திருக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் சுபான மௌலுது இருந்துச்சா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் முஹீத்தின் மௌலுது இருந்ததா? நபிகள் நாயகம் காலத்தில் வேறு ஏதேனும் பேரில் மௌலுதுகள் ஓதப்பட்டதா? ஒரு மௌலுதும் ஓதப்படலை. ரசூலுல்லாஹ்வை உட்கார வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் மௌலுது ஓதியதாக எந்த செய்தியும் இல்லை, எந்த வரலாற்று குறிப்பும் கிடையாது. அப்போ மௌலுதுகள் இஸ்லாத்தின் பெயரால் மக்கள் மத்தியில் ஓதப்படுகிறது. ஆனால் அது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லை, ரசூல்லா அதை சொல்லலை, ரசூல்லா அதை செய்யலை, நபிகள் நாயகம் அங்கீகரிக்கவில்லை. நபி காலத்தில் அது இல்லை, புதுசாக உருவாக்கப்பட்டது. ரசூல்லா மூத்தா போய் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒன்று. அப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒன்றை எப்படி இஸ்லாம்னு ஆகும்? இது இஸ்லாத்தில் வராது, இது இஸ்லாத்தில் இல்லை. தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதே போலத்தான் இறந்தவர்களின் பெயரால் கத்தம் பாத்தியாக்கள் ஓதுகிறார்கள். ஒரு முஸ்லீம் இறந்து விட்டால் அவங்களுக்காக வேண்டி நாங்கள் துவா செய்கிறோம் என்கிற பேரில் ஃபாத்திஹா ஓதுறாங்க. எத்தனை ஃபாத்திஹா ஓதுறாங்க? மொதல் ஃபாத்திஹா இறந்து போயிட்டார்னு வைங்க, ஜனாசாவை தூக்குறது தூக்கும்போது ஒரு ஃபாத்திஹா, அந்த இமாம் தான் போய் உட்காந்துருப்பார், ஃபாத்திஹாங்குவார். ஜனாசாவை தூக்கும்போது ஒரு ஃபாத்திஹா, தோலில் வைக்கும்போது ஒரு ஃபாத்திஹா, அங்கே கீழே இறக்கும்போது ஒரு ஃபாத்திஹா, தொழுகை முடிஞ்சதற்கு பிறகு ஒரு ஃபாத்திஹா, மையவாடிக்குள்ளே வச்சதற்கு பிறகு ஒரு ஃபாத்திஹா, அடக்கம் பண்ணி முடித்ததற்கு பிறகு அங்கே ஒரு ஃபாத்திஹா, அடக்கம் பண்ணி முடிச்சு வெளியே கேட்டு வாசல்ல ஒரு ஃபாத்திஹா, கேட்ல இருந்து நேராக யார் மூத்தா போனாங்களோ உங்க வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு அல் ஃபாத்திஹா, இப்படி ஒரு பதினெட்டு ஃபாத்திஹா ஓதிடுவாங்க அப்ப மட்டுமே. அதுக்கப்புறம் ஏழாம் நாள் ஃபாத்திஹா, பத்தாம் நாள் ஃபாத்திஹா, நாற்பதாம் நாள் ஃபாத்திஹா, மாச ஃபாத்திஹா, வருஷ ஃபாத்திஹான்னு ஏக போகுமா. அப்ப இறந்தவர்களின் பெயரால் ஓதப்படக்கூடிய இந்த கத்தம் பாத்தியாக்கள் இது இஸ்லாத்தின் பெயரால் தானே செய்கிறாங்க. நன்மை இது மார்க்கத்தில் உள்ளவே. ஒருவர் இறந்து விட்டால் இந்த சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று நம்பி செய்கிறார்கள். அப்ப நன்மை, அவங்க நன்மை என்று நம்பி செய்வதாலேயே, இஸ்லாம் என்கிற பெயரில் செய்வதாலேயே இது இஸ்லாம் ஆகிவிடாது. இஸ்லாம்னா நபி காலத்தில் இருக்கணும். அந்த வசனம் அளவுகள் அல்லாஹ் சொன்னானா இல்லையா, இந்த மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமைப்படுத்தி விட்டேன். நபி காலத்திலேயே இஸ்லாம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. எந்த ஒரு காரியமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லாமல் விடவில்லை, எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். அப்படின்னு இருக்கும் பொழுது அப்ப இந்த கத்தம் பாத்தியாக்கள் ரசூல்லா காலத்துல இருந்துச்சா நம்ம பார்க்கணுமா? இல்லை ரசூல்லா காலத்துல இருந்ததா? ரசூல்லா காலத்துல யாருமே மூத்தா போகலையா? நபி அல் நாயிம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் மரணத்தையே சந்திக்கவில்லையா? எவ்வளோ மரணத்தை ரசூல்லா சந்திச்சாங்க. தான் ரொம்ப நேசித்த தம்முடைய அருமை மனைவி ஹதிஜா அவர்களின் மரணத்தை நபி அல் நாயிம் சந்தித்தார்கள். இஸ்லாத்துக்கு பிறகுதான் சந்திச்சாங்க. தம்முடைய மகள்களின் மரணத்தை, ருக்கையா என்கிற மகளின் மரணத்தை நபி அல் நாயிம் சந்தித்தார்கள். உம்மு குல்சுமின் மரணத்தை சந்தித்தார்கள். ரசூல்லாவுடைய பிரியத்திற்குரிய பேரப்பிள்ளைகளின் மரணத்தை சந்தித்தார்கள். தம்முடைய ஆம் ஆண் மகன் இப்ராஹிமின் மரணத்தை சந்தித்தார்கள். தம்முடைய நேசமான நெருக்கத்திற்குரிய பல சஹாபாக்களின் மரணத்தை, யுத்த களங்களில் பல சஹாபாக்கள் மூத்தா போனாங்க, அவங்களுடைய மரணத்தை சந்தித்தார்கள். நம்ம கவனிக்க வேண்டியது என்ன?
இன்னைக்கு நாம இஸ்லாத்தின் பெயரால் எந்த ஃபாத்தியாக்களை ஓதி பார்சல் செய்கிறோமோ, இறந்தவர்களுக்கு நன்மை என்கிற பேரில் அனுப்பி வைக்கிறோமோ, இது இஸ்லாத்தில் உள்ள ஒரு காரியமாக இருந்திருந்தால் இதை முதலில் செய்ய வேண்டியது யார்? யார் செய்திருப்பார்கள்? நமக்கெல்லாம் முன்மாதிரியாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் செய்திருப்பார்கள். ரசூலுல்லாஹ் பண்ணாங்களா? தம்முடைய மனைவியின் பேர்ல கத்தம் பாத்தியா ஓதுனாங்களா? தம்முடைய பிள்ளைகளின் பேர்ல கத்தம் பாத்தியா ஓதுனாங்களா? தம் நெருக்கமான நபித்தோழர்கள் மரணித்த பொழுது அவர்களின் பெயராக்கள் அவர்களின் பெயரால் ஃபாத்தியாக்களை ஓதுனாங்களா? ஒரு ஃபாத்தியாவும் ஓதலை. ரசூலுல்லாஹ் இதை செய்யலை. ரசூலுல்லாவுக்கு பிறகு உள்ள சஹாபாக்கள் காலகட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நபித்தோழர்களின் காலகட்டத்திலையும் இந்த நடைமுறை இல்லை. அவர்களுக்கு பிறகான தாபீன்கள் காலத்திலையும் இந்த நடைமுறை இல்லை. அவர்களுக்கும் பிறகான தபவு தாபீன்கள் காலத்திலையும் இந்த நடைமுறை இல்லை. எல்லாம் சில நூற்றாண்டுகள்ல உருவான ஒரு பழக்கம். அப்ப இப்ப அண்மை காலமாக நவீன காலகட்டத்துல நாம புதுசு புதுசா கண்டுபிடித்து இது இஸ்லாமே, இது மார்க்கத்தில் உள்ளது, இது நன்மை என்று கருதி செய்வதால் எப்படி நன்மையா மாறும்? இவை எப்படி இஸ்லாத்தில் உள்ள ஒரு அம்சமாக அல்லாஹ் அங்கீகரிப்பான்? இஸ்லாம்ங்கிறது அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கம், இது அல்லாஹ்வுடைய தீன். இந்த மார்க்கத்தின் உரிமையாளன் அல்லாஹ் தான். நாம ஒரு காரியத்தை இஸ்லாம் என்று சொல்வதால் அல்லாஹ் அந்த காரியத்தை இஸ்லாம் என்று அங்கீகரிக்க மாட்டான். அவன் சொல்லியிருக்கான், அவன் தான் சட்டம் சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறான். நாம் அனைவரும் அதற்கு கட்டுப்படக்கூடிய இடத்தில் ஏற்றுக்கொண்டு அல்லாஹுக்கு முழுமையாக அடிபணியக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அப்ப அல்லாஹ் சொன்னதுதான் மார்க்கமாக ஆகுமே ஒழிய அல்லாஹ் அல்லாத அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர்கள் அல்லாம நமக்கு நாமே உருவாக்கி கொள்ளக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் ஒருபோதும் மார்க்கமாக ஆகாது. அப்ப இஸ்லாத்தினுடைய இந்த அடிப்படையை நாம விளங்கிக் கொள்ளணும். ரசூலுல்லாஹ் காலத்திலேயே மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. எதை நாம் இஸ்லாம் என்று சொல்வதாக இருந்தாலும் அது நபி காலத்தில் இருக்கணும். ஐவேளை தொழுகை இஸ்லாம்ங்கிறோம், என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்தது, ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. பெருநாள் தொழுகைகளை இஸ்லாம்ங்கிறோம், காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்தது. ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறோம், திங்கள் வியாழன் நோன்பு வைக்கிறோம், ஏனைய உபரியான நோன்புகளை நோக்கிறோம், நோன்பு ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்தது. அப்ப ரசூலுல்லாஹ் ஒன்றை சொல்லித்தந்தால்தான் அது மார்க்கம் என்று ஆகுமே ஒழிய நபிகள் நாயகம் சொல்லித்தராத கற்றுத்தராத எதுவும் மார்க்கமாகாது. இந்த அடிப்படை நாம் புரிந்து கொள்வோமே ஆனால் இஸ்லாத்தின் பேரால் இன்றைக்கு முஸ்லிம்கள்ட்ட என்னென்ன அனாச்சாரங்கள்லாம் நுழைந்திருக்கிறதோ அவர்களே அவற்றை அடையாளம் கண்டு களைந்து விடுவார்கள், அந்த அனாச்சாரங்களை தவிர்த்து கொள்வார்கள். இந்த அடிப்படையை புரியணும். ஆக இந்த இஸ்லாத்தினுடைய இந்த அடிப்படையை உங்களுக்கு மத்தியில் எடுத்து சொன்னோம்னாக இப்போ கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்குள்ள நாம் செல்வோம். கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய ஒழுங்குமுறைகளை நாம் சொல்லிக்கிறோம். இப்போ இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம்ங்கிற இந்த நிகழ்ச்சி நாம் நடத்துகிறோம்னு சொன்னால் இது புதுசாக நம்ம நடத்துகிற நிகழ்ச்சி இல்லை. ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பல வருஷமாக நம்ம நடத்துகிறோம். இந்த இந்த கேள்வி பதிலின் வடிவத்தின் மூலமாக இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு அம்சம் நம்ம புதுசாக கண்டுபிடித்ததும் கிடையாது. ரசூலுல்லாவுடைய காலத்திலேயே அல்லாஹ்வின் தூதர் அவர்களே இது போன்ற வடிவில் இஸ்லாத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் சுற்றி பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கும் பொழுது மார்க்கம் தொடர்பாக ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்பாங்க.
சஹாபாக்களை கேள்வி கேட்க சொல்லுவாங்க, அதுக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லுவாங்க. அப்ப இந்த கேள்வி பதில் வடிவத்தின் மூலமாக இஸ்லாத்தை சொல்றது இருக்குல்ல, இஸ்லாத்தின் கருத்துக்களை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதற்கு பல வடிவம் இருக்கிறது. ஒரு ஜும்மா உரையின் ஊடாக சொல்லலாம், ஒரு ஒரு பயானின் மூலமாக, ஒரு வகுப்பின் மூலமாக சொல்லலாம், அதுபோல கேள்வி பதிலின் மூலமாகவும் சொல்லலாம். அல்லாஹ்வே அங்கீகரித்த வழிமுறையும் கூட. இந்த வழிமுறை நாம புதுசாக கண்டுபிடித்த வழிமுறை இல்லை. அல்லாஹ்வே மார்க்கத்தை சொல்வதற்கு இந்த வழிமுறையை அங்கீகரித்திருக்கிறான். எப்படி அங்கீகரித்திருக்கிறான்ங்கிறத சொல்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல சஹாபாக்களோட தொழுகை முடிந்ததற்கு பிறகு அமர்ந்திருக்கிறார்கள். திடீரென்று ஒருவர் புதிதாக உள்ளே நுழைகிறார், பள்ளிவாசலுக்குள்ள வர்றார். அவரை பார்க்குறாங்க, சஹாபாக்கள் பார்க்குறாங்க, ஒரு ஆள் ரொம்ப புதுசாக இருக்கிறார். இதுவரையில அந்த முகத்தை சஹாபாக்கள் பார்த்ததே இல்லை. ஆள் நம்ம ஊருக்கு ரொம்ப புதுசாக இருக்கிறாரு அப்படின்னு நல்லா உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கூட்டத்தை எல்லாம் தாண்டி நேராக ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. எந்த அளவிற்கு ரசூலுல்லாவுக்கு நெருக்கமாக அமர்கிறார் என்றால், நபிகள் நாயகம் கால் அப்படி மடக்கி கொண்டு முட்டுக்கால்களை முட்டுக்கால் இட்டு அமர்ந்திருப்பார்கள் அல்லவா, ரசூலுல்லாவுடைய முட்டுக்காலும் வந்து அமரக்கூடிய அவரின் முட்டுக்காலும் பக்கம் பக்கமாக இருக்கு. இவ்வளவு நெருக்கத்தில் வந்து உட்கார்றாரு. அந்த அளவுக்கு ரொம்ப உரிமையா நேராக வர்றாரு, ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் உட்கார்றாரு. அவர் நல்லா பார்க்குறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, இதுவரை அவரை நாங்கள் பார்த்ததே இல்லை. அதே நேரம் பயணத்தினுடைய அடையாளமும் தெரியலை. ஏன்னா தூரத்திலிருந்து வந்த ஒரு ஊராக இருந்தால் முகம் தெரியாதுதான். ஆனால் தூரத்திலிருந்து பயணப்பட்டு வந்திருந்தாருன்னா பயண களைப்பு முகத்தில் தெரியும். தலையெல்லாம் பாலைவனத்தில் பயணப்பட்டு வந்தால் எப்படி இருக்கும், தலை முடிகள்லாம் க கலைந்து போய் ஒரு அலங்கோலமாக ஆகிவிடுவார்களா இல்லையா? அப்படி ஒன்று பயணத்தின் களைப்போ அடையாளமோ அவருடைய முகத்தில் தெரியவில்லை. நாங்கள் யாரும் அவரை பார்த்த மாதிரியும் இல்லை. நேராக ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்து ரசூலுல்லாவிடத்தில் கேட்குறாங்க, இஸ்லாம்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க. அவர் கேள்வி கேட்குறாரு, இஸ்லாம்னா என்ன? அப்புறம் ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க. ஈமான்னா என்ன? ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க. இஹ்சான் என்றால் என்ன? ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க. மூணு கேள்வி. இஸ்லாம்னா என்னன்னு கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ் பதில் சொல்லிட்டாங்க. பதில் சொன்னதுக்கப்புறம் அவரே சொல்கிறாரு, சதக்த, கரெக்டாக சொன்னீங்க அப்படிங்கிறாரு. சஹாபாக்களுக்கு இது புதுசாக இருக்குது, என்னடா இது கேள்வி அவர் தான் கேட்குறாரு, ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க. பதில் சொல்லிட்டு அமைதியாக இருக்க வேண்டியது தானே, கரெக்டாக சொன்னீங்கன்னா. இப்போ நம்ம உங்களை கேள்வி கேட்க சொல்லுவோம், நீங்கள் வந்து டோக்கன் நம்பர் ஒன்று கேள்வி கேளுங்கிறோம். கேள்வி கேட்டிய நான் பதில் சொல் கால் மணி நேரமாக தொண்டை தண்ணி கத்த பதில் சொல்லி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் எழுந்து கரெக்டாக சொன்னீங்கன்னா, ஐயோ கரெக்டாக சொல்றீங்கன்னு சொல்லதுக்கு நான் எதுக்கு சொல்லணும், கேட்போமா இல்லையா? கரெக்டாக சொன்னீங்களா, அது எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? கரெக்டாக சொல்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு தெரியும்ல, அர்த்தமாக போயிடும். தெரிஞ்சால் ஏன் கேட்குறீங்கன்னு ஒன்று வந்துரும்ல. அப்போ என்னன்னா அவர் கேட்குறாரு, ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு கேள்வி மூன்று கேள்வி கேட்குறாரு. முதல் இஸ்லாம்னா என்னன்னு கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் பதில் சொல்லிட்டாங்க, கரெக்டாக சொன்னீங்க, அது சதக்த அப்படிங்கிறாரு. அடுத்து ஈமான்னா என்னன்னு கேட்குறாரு, ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க, அப்போதும் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கிறார். இஹ்சான் என்றால் என்னன்னு கேட்குறாரு, ரசூலுல்லாஹ் பதில் சொல்லிடுறாங்க, கரெக்டாக சொன்னீங்கிறாங்க.
அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள், சில செய்திகள்லாம், மறுமை நாளின் அடையாளம் என்னன்னு பல கேள்விகள்லாம் கேட்டுட்டு ஒன்று ஒன்றுக்கும் கரெக்டாக சொன்னீங்க கரெக்டாக சொன்னீங்கன்னு பதில் ஒரு ஒரு சம்பவமாக வருகிறது. அவர் பதில் சொல்லி முடிச்சுட்டு ரசூல்லா பதில் சொன்னதற்கு பிறகு அவர் கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போனதற்கு பிறகு நபிகள் நாயகம் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, இப்போ வந்தார் அவர் யாருன்னு தெரியுமா, உங்க யாருக்காவது தெரியுமான்னு கேட்குறாங்க. யாரும் இல்லை, அல்லாஹூ ரசூல் ஆலம், அல்லாஹ் சொல்றது யாருன்னு தெரியலையே சொல்லுங்க. நம்ம ஆள்கிட்ட யாராவது தெரியுமான்னு தெரியாட்டாலும் மணிக்கணக்காக பேசுவோம் நம்ம நம்ம டைப் அப்படி. சஹாபாக்கள் அப்படி கிடையாது. ரசூல்லா கேட்டால் தெரிஞ்சா கூட அல்லாஹூ ரசூலு ஆலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும், நீங்கள் சொல்லுங்க, எங்களுக்கு உங்கள் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தவர் வேற யாரும் இல்லை, அத்தாக்கும் ஜிப்ரீல். வந்தவர் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். மனித தோற்றத்தில் வந்திருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்ததன் நோக்கம் என்ன? யு அல்லிமுக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக வந்தார். அல்லாஹ் அனுப்பி வச்சிருக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்திருக்கிறாங்க, மனித தோற்றத்தில் வந்திருக்கிறாங்க. வந்து வந்ததனுடைய நோக்கம், கேள்வி கேட்டதனுடைய நோக்கம், மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு தான் ஜிப்ரீல் வந்தார், அல்லாஹ் அனுப்பி வைத்தான் என்று நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க. இது புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன விளங்குது? கேள்வி பதில் வடிவத்தின் ஊடாக மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பது என்பது அல்லாஹ் அங்கீகரித்த நடைமுறை, இறைவனை நமக்கு சொல்லி தந்திருக்கிற, கற்பித்து கொடுத்திருக்கிற ஒரு வழிமுறை என்பதையும் நாம் இந்த செய்தியில தெரிஞ்சுக்கிறோம். அந்த அடிப்படையில தமிழகம் முழுவதும் இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக சொல்லப்பட்டிருக்கிற இஸ்லாத்தின் கருத்துக்களை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்வதற்காக, இஸ்லாத்தின் பேரால் மக்கள் மத்தியில் மலிந்து போய் கிடக்கிற அனாச்சாரங்களை களைய வேண்டும், அது குறித்த ஒரு புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தமிழகம் முழுக்க மூலை முடுக்குகள் எல்லாம் இது போன்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியினை நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இப்போ நம்ம இந்த மர்க்கஸில் வச்சு நடத்துகிறோம்.
الله أكبر، الله أكبر.